வணக்கம் மக்களே, இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது காஞ்சி ஸ்ரீ மஹா பெரியவர் அவர்களின் அறிவுரையிலிருந்து ஒன்று. ஒருமுறை சொற்பொழிவிற்காக வெளிநாடு செல்ல இருந்தார் கிருபானந்த வாரியார் அவர்கள். அதற்கு முன் மகா பெரியவரிடம் ஆசி வாங்க காஞ்சிபுரம் வந்தார். சுவாமியின் முன்பு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார். கைகளை உயர்த்தி கும்பிட்டால் போதும் என சைகை காட்டினார் மகா பெரியவர். அதை ஏற்காமல் தெய்வங்கள் மகான்களின் சன்னதிகளை தரிசிக்கும் போது சாஷ்டாங்கமாகத்தான் நமஸ்கரிக்க வேண்டும் என சொல்லியபடி வணங்க முற்பட்டார் வாரியார் அவர்கள். அதற்கு மகா பெரியவர் இடுப்பில் உள்ள துண்டை தரையில் விரித்து அதன் மீது கழுத்தும் மார்பும் படாமல் நமஸ்கரியுங்கள் என்றார். அதன்பின் ஒன்றல்ல இரண்டல்ல 4 முறை நமஸ்கரித்தார் வாரியார் அவர்கள். அவரை அமரச் சொன்னார் மகா பெரியவர். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். வாரியாரே முதலில் பேசத் தொடங்கினார். தங்களை தரிசிக்கும் போதெல்லாம் நமஸ்காரம் செய்திருக்கிறேன், இன்று மட்டும் ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என கேட்டார். பக்தர்கள் அதிகம் இல்லாததால் இன்று உன்னிடம் சொல்ல முடிந்தது என்றார் மகா பெரியவர். ஆமாம், இன்று எனக்கு பாக்கியம், தங்களின் தரிசனம் ஆனந்தமாக இருக்கிறது என்றார் வாரியார் அவர்கள். அதற்கு மகா பெரியவர் புன்னகைத்தார். பிறகு விளக்கம் அளித்தார். லிங்கமும் ருத்ராட்சமும் பூமியில் படக்கூடாது என்பதால் பாவனையாக கைகளால் நமஸ்கரித்தால் போதும் என்றேன். இதை கேட்டவுடன் இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொண்டேன். இது ஒரு பொன்னான நாள் என கைகளை உயர்த்தி கும்பிட்டார் வாரியார் அவர்கள். லிங்கமும் ருத்ராட்சமும் மட்டுமல்ல, இன்னும் சில பொருட்கள் பூமியில் நேரடியாக படக்கூடாது. தங்கம், சங்கு, விபூதி, வெற்றிலை ஆகியவை தரையில் வைக்கும்போது பூமியின் மீது நேரடியாக படும்படி வைக்கக்கூடாது. அதற்கு காரணம், தங்கமும் வெற்றிலையும் மகாலட்சுமியின் அம்சம், விபூதியை ஐஸ்வர்யம் என்பார்கள், சங்கு மகாவிஷ்ணுவின் அம்சம் என சொல்லிவிட்டு வாரியாரின் முகத்தை பார்த்தார் மகா பெரியவர். என்ன நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.